அம்மா முத்துமே சுவை பார்க்கலாமா?
அண்ணா, தனி மனித பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கிற இந்த காலகட்டத்தில் கூலிப்படை கலாச்சாரம் அதிகரித்து வருது. அஹ் இந்த இதுல வந்து காவல்துறை உயர் அதிகாரி அ- அ- வருது.
அதிகரிச்சு வர்றது யார் ஆட்சிக்கு வந்த பிறகு?
நான் கேள்வி முடிச்சுக்கிறேன்.
டேய்,
நான் கேள்வியை முடிச்சுக்கிறேன்.
எப்ப நீ என்ன நிறைய கேள்வி கேட்ப, அந்த ஒரு கேள்வி கேட்டா இருங்கண்ணேங்கிற. சரி சொல்லு, சரி சொல்லு.
அண்ணா, எல்லா உரிமையும் இருக்குண்ணா, அதான் கேள்வி. இப்ப இந்த நிலையில இந்த காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் வந்து எஸ்ஐல இருந்து உயர் பொறுப்புல இருக்கிற எல்லாருமே லத்தியையும் க- துப்பாக்கியும் ரெடியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தனி மனித பாதுகா அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கு. தனி மனித பாதுகாப்புக்கு என்னென்ன இருக்கு? கேள்விக்குறியா இருக்கு. இதை பத்தி
இல்ல தம்பிக்கு கூட ஒரு துவக்கு கொடுத்துருக்காங்க, ஆம்ஸ்ட்ராங் கூட. எனக்கு கேட்டேன், எனக்கு தரல. ரெண்டு தடவை போட்டேன், தள்ளி விட்டுட்டாங்க. சரி, அது ஒன்றும் இல்லை. அப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன் தம்பி, காவல்துறைங்கிறது குற்றம் த நிகழ்ந்த பிறகு பிடிச்சு கூ கூண்டில் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்கறது இல்லை. நம்ம தலைவர், எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தது, காவல்துறை என்பது குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல அவர்கள் வேலை. குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதான்னு. நம்மால் துப்பாக்கி லத்தியில வச்சு இதை சரி செய்ய முடியாது. கற்பித்தல் தான், அன்பு தான். அதை நியாயமாக பேசி அதை புரிய வைக்கணும், அதை இது பண்ணணும். நீங்கள் வந்து எதுக்கு குண்டாஸ் போடணும்னே உங்களுக்கு தெரியல. ரீல்ஸ் போடுற மேலே குண்டாஸ் போடுறீங்க, உங்களுக்கு எதிராக ஒரு வலையொலியில் ஒரு கருத்து சொல்கிற மேலே குண்டாஸ் போடுறீங்க, கொலை செய்கிறவனை சும்மா தூக்கி அவனை விசாரணையே இல்லை. ஏன் கொன்ன, எதுக்காக கொன்ன, யார் சொல்லி கொன்ன, நீ கொன்றதுக்கான நோக்கம் என்ன, இந்த விசாரணையே வெளியில் வரலையே. அவன் யாரையும் நீங்கள் கைது செய்யலை. எல்லாருமே தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைஞ்சவங்க தான். அப்படியே தூக்கி கொண்டு உள்ளே வச்சுட்டீங்க, அப்படியே ரிமாண்ட் பண்ணிட்டீங்கல்ல. கூப்பிட்டு விசாரித்தோம், இதுக்காக பண்ணோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணன் thirumavalavan உட்பட எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம், கொலையாளிகள் வேற, சரணடைஞ்சிருக்கிற ஆள்கள் வேற. அப்போ எதையோ ஒன்று மறைக்கிறதுக்கு யாரோ ஒன்று செய்கிறாங்க, அது யாருங்கிறது தானே கேள்வி.
என்கவுண்டர் ஆதரிக்கிறீங்களா? இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி சுட்டு பிடிக்க
இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. என்கவுண்டர் எதுக்காக செய் எதுக்காக எதுக்காக செய்யப்படுதுன்றது.
இல்ல தொடரும்ன்ற தொடரும்.
இப்போ ஒரு ஆறு வயசு குழந்தைய ஒருத்தன் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிடறான்னா அவனை கொண்டு போய் திருப்பி சிறையில் அடைச்சலாம், அதெல்லாம் தப்பு. நீங்கள் பார்த்தீங்க, இங்கே ஒரு பெண்ணை ஒருத்தன் எரிச்சிட்டான், அப்புறம் திருப்பி தொண்ணூறு நாள் அவனை விட்டீங்க, அம்மாவையும் கொலை பண்ணிட்டான். இப்போ அவனையெல்லாம் என்ன பண்ணலாம்? அவன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்து பிள்ளைகள் வெட்டிக்கிட்ட மாதிரி முடியை வெட்டிக்கிட்டு நீட்டாக அப்படியே சிறைக்குள்ளே உள்ள வரான். யார் காசுலன்னா எந்த பிள்ளையை சாக கொடுத்தோமோ அவங்க அப்பா அம்மா வரி காசுலையும் தான் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான் சிறையில். இந்த மாதிரி குற்றவாளிகளை நம்ம வந்து வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது எனக்கு சரியா இல்லை, சரியா இல்லை.
நீங்க நிறைய மக்கள் பிரச்சனை குறித்து பேசுறீங்க, தொடர்ந்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் அறிக்கை கொடுக்குறீங்க, ஆளும் கட்சி விமர்சனம் பண்றீங்க. இருந்தாலும் அவங்க தரப்புல ஒரு மறைந்த தலைவர் அவரை இன்னும் விமர்சனம் பண்ணணுமா, அதுக்கான தேவை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
மறைந்தவர் மறைந்தவர் தானே ஹிட்லரு, நீங்கள் ஏன் அவனை கொடுங்கோலன்றீங்க?
மறைந்தவர் தானே. அப்படின்னா மறைஞ்சிட்டா அவங்க செஞ்ச தீமையெல்லாம் மறைஞ்சிரும்னா அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. நீங்க செய்த குற்றம் சரித்திரத்துல இவன் இவன் துரோகின்னு சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க? எங்க பாட்டனுக்கு எதிராக இருந்த காக்கை வேணியனை துரோகின்னு எப்படி சொல்றீங்க? இறந்துட்டார், புனிதர்னு சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். எங்க பாட்டனுக்கு காட்டி கொடுத்த நல்லாங்கிற சமயக்காரன் இருக்கான், தீரன் சின்னமலை காட்டி கொடுத்தாரு. அவர் வந்து இங்க சாப்பிடுவாரு, ஒரு அப்ப பங்கர் அப்பயே பதுங்குழியில வந்து சாப்பிட்டு காட்டி கொடுத்தா அவனை இப்ப அவன் செத்துட்டான், ஐயோ ரொம்ப நல்லவன் வரலாற்றை பதிவு பண்ணிடலாமா? சொல்லுங்க. நீங்க செஞ்ச செயல்கள் தான் உங்களை காலமுறை அது நல்லவரா கெட்டவரான்னு எடுத்துட்டு போகும். நீங்க அதிகாரம் இருக்குங்கிறதுனால புனிதர் பட்டம் கட்டு நடக்கிறது எப்படி நீங்க ஏற்பீங்க? எப்படி ஏற்பீங்க? இப்ப இயேசுவை காட்டி கொடுத்தாரு யூதாசுங்கிறீங்க, இயேசுவும் இறந்துட்டாரு யூதாசும் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோ, யூதாஸ் நல்லவர் தான் அப்படி சொல்லுவீங்களா? அப்ப நீங்க ஏன் இறந்து போன ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க? ஒருத்தர் இறந்துட்டதுனாலே அவர் புனிதர் ஆயிடுவாங்கிற கருத்தை எப்படி நம்ம ஏற்க முடியும் சொல்லுங்க? எங்க அண்ணன் காசி ஆனந்த எழுதிதான், செத்தாலும் புலிகள் புலிகள் தான், அவர்கள் வாழ்ந்தாலும் மலத்தில் நிறைகிற புழுக்கள் புழுக்கள் தான் எழுதினார் அந்த அந்த படுகொலை அப்போ. அதுதான் உங்களுக்கு நினைவூட்ட வேண்டியது.
சார், ராமதாஸ்
சார், திராவிட கட்சிகள் கிட்ட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, தொடர்ச்சியா அவங்க விமர்சிச்சிருக்கீங்க. ஆனா விக்கிரவாண்டி தேர்தலில் மட்டும் எதுக்கு அதிமுக கிட்ட ஆதரவு கேட்கணும்?
அவங்க என்கிட்ட மூணு தடவை ஆதரவு கேட்டாங்க, வேலை செஞ்சேன். ஆதரவு அவங்க நின்றுருந்தா கேட்க போறதில்லை, நிற்கலை. அதனால உங்க வாக்குகளை பொது எதிரியை நம்ம வலுவான எதிரியாக வீழ்த்துறதுக்கு எனக்கு ஆதரிங்கன்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
நான் இடைத்தேர்தல்லாம் எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஏன்னா குறிப்பா ஃபார்முலாலாம் கையாளுவாங்க. ஆர்கே நகர் ஃபார்முலா, ஈரோடு ஃபார்முலா, இந்த மாதிரி ஃபார்முலாலாம் கையாளுவாங்க.
திருமங்கல ஃபார்முலா,
ஆமா, thirumavalavan ஃபார்முலா. அது மாதிரி இப்போ விக்கிரவாண்டியில் நீங்க பதினஞ்சு நாள் இருந்து அங்கேயே பரப்புரைலாம் மேற்கொண்டீங்க. இங்க ஏதாச்சும் ஃபார்முலா கையாண்டாங்களா, இல்ல உண்மையிலேயே அவங்க மீதான ஆட்சியில உள்ள நம்பிக்கையில மக்கள்
அதே ஃபார்முலா ஈரோடு கிழக்கு ஃபார்முலா தான். ஈரோடு பட்டியல் அடைக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தானே கேட்குறீங்க, அதே தான்.
கறி கறி விருந்து இல்ல நீங்க இருந்தீங்க.
சார், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சார் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவங்க வந்து குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற ஜாதியினர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், பெரும்பான்மை உள்ளவர்கள் ஆட்சி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது எங்கள் ஐயாவுக்கு வந்து இப்போ என்னென்னா, இப்போ நாங்கள் ஐயாவை பெரிதாக மதிக்கிறேன், ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன். ஆனாலும் சொல்கிறேன், பல முறை திமுகவோட கூட்டணி வைக்கும்போது எங்கள் ஐயாவுக்கு தெரியலையான்னு கேட்குறேன். தெரியுது இல்லை
இது சரி, அது சரின்னு சொல்றீங்களா? இது சரிதானா
அந்த கருத்து கருத்து சரியா தவிர இதை நீங்கள் அப்போ கேட்டிருக்கணும். எங்கள் ஐயாவுக்கு மது ஒழிப்பு கொள்கையில் உறுதியாக இருக்காரு. மதுவை எவன் ஒழிக்கிறானோ, மது கடையை மூடுறானோ அவனோட நான் கூட்டணின்னு எங்கள் ஐயா சொல்லலை. சாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம கேட்குறோம், குடிவாரியா எண்ணுங்கிறோம். குடிவாரியா எவன் என்றானோ அவனோட நான் கூட்டணின்னு எங்கள் ஐயா சொல்லலை. இப்போ பாருங்க, நேர் எதிராக இருக்கிற bjp யோட கூட்டணி வைக்கிறது நம்ம எப்படி ஏற்கிறது? இந்த கொள்கைக்கு நேர் மாறு அவங்க அவங்க நான் வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு என்னைக்குமே அவன் இடம் கொடுக்க மாட்டான். இப்போ அவனோட கூட்டணி வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு ஓட்டு நாள் தம்பி என்னால் அந்த வலிமையை ஏன் அவனுக்கு சேர்க்கணும்? அப்போ அந்த அந்த கொள்கைக்கு இங்கே நீங்கள் நீங்கள் திருப்பி அவர் தலைமையில் ஒரு அவன் அந்த எந்த இந்த இந்த சமூக நீதி கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கிற ஒரு கட்சிக்கு போய் நான் ஓட்டு போட்டு வலிமை சேர்க்கறதுங்கிறது ஒத்த ஓட்டுனால அது துரோகம் தானே தம்பி, அது தவறு தானே.
சார்? நம்ம கூட்டணியை பத்தி நம்ம கேட்கல, நம்ம கேட்டது அவர் வந்து பெரும்பான்மை ஜாதியினர் தான் ஆளணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? அப்படி அவர் சொன்னது சரிதான்?
பெரும்பான்மை பெரும்பான்மை சாதின்னு நீங்க சொல்ல வேண்டியது. இந்த மண்ணின் பிள்ளைகள், இந்த மண்ணில் இருக்கிற இந்த பூர்வீக குடிகள், இந்த நிலம் சார்ந்தவன், மாநில உரிமைன்னு ஒன்று இருக்குது தம்பி. மாநில எல்லை பிரிப்பு, நீங்க மாநிலத்தை பிரிக்கிறீங்க. மொழிவாரி தான் தேசிய நிலங்கள், இன இனங்கள் இனங்கள், நிலங்கள் நீங்க பிரிச்சிங்க. அந்தந்த மொழிவழி தேசிய இனத்தை அந்தந்த மொழிவழி மாநில மகன் ஆளும்போது அவனுடைய உரிமை பாதுகாக்கப்படுது, அவனுடைய மொழி பாதுகாக்கப்படுது. இப்போ இப்போ கர்நாடக கர்நாடகாலெல்லாம் நூறு விழுக்காடு தனியார் தொழில் தொழில தொழிற்சாலையில் கூட அந்த மண்ணின் மக்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிற ஒரு சட்டம் இயற்ற முடியும்.
அப்படியே.
எங்களுக்கு அப்படி இல்லை, நாங்கள் இருபது விழுக்காடை தொடர்றதே பெரிய போராட்டமாக இருக்குது. அதனால நீங்கள் சாதின்னு எடுத்துக்காதீங்க. இந்த மண்ணின் மக்கள், இந்த மண் சார்ந்த, இந்த மொழி இனம் சார்ந்த ஒரு மகன் ஆளணுங்கிறதுல அந்த கோட்பாட்டில் எங்கள் ஐயாவோட கருத்தில் நான் உடன்படுறேன்.
சார், நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர்
சார் கள்ள சார் கள்ளச்சாராயம் வர்றதை தடுக்கிறதுக்கு கள்ளுக்கடை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டா நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி வந்து வியாபார சங்கங்கள் பேசுறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை இல்லை ரீசெண்ட்டுன்னு சொல்லாதீங்க. நீண்ட காலமாக எங்கள் ஐயா கல் நல்லசாமி வந்து போராடிட்டு, அரசியல் சாசனமே கல் உணவின் ஒரு பகுதின்னு தான் சொல்லுது. சங்க இலக்கியிலிருந்து கல் இருக்குது, அது இருக்குது. ஐயா வைரமுத்து கூட அந்த பாடலில் எழுதியிருக்காரு, அது அதை எழுதியிருக்காங்க. நம்ம எப்படி ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் ஒரு மத மது இருக்குது மகிழ்ச்சி. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, மற்ற நாடுகள்லாம் ரம் இருக்குது, ஜின் இருக்குது, அப்படி இருக்குது. அதனால நம்மளுடைய குடிபானம்னு ஒன்று இருக்குது, மதுபானம். அது பனம்பால், தென்னம்பால், இந்த ஈச்சம்பால், இது மாதிரி மூலிகை, அது எந்த கலப்படமும் இல்லாத தூய மதுவை வச்சுட்டு போகலாம். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. வரும்போது வேளாண்குடி மக்கள் வாழ்வாங்க, அந்த பனையை தென்னை பாதுகாக்கப்படுது. இல்லைன்னா நூற்றம்பது ஆண்டு கால பனை காலவாய்க்கு, செங்கல் காலவாய்க்கு நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கப்படுது. அதை பற்றி நம்ம கவலைப்படுறதில்ல. அதனால அது இந்த சீமச்சாராய கடைகளை ஒழிச்சிட்டு நம்ம கல்லு கல்லு கடையை திறந்து விடணும். சரிதான்.
சார், இப்போ எப்பவுமே சார் ஆளுங்கட்சி
இப்போ மீண்டுமே இப்போ காவேரியில் மறுபடியும் இப்போ கர்நாடக முதல்வர் தட்டி கொடுக்குறாங்க, அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்க அதான் மீண்டும் தொடர்ந்து தான், அது மீண்டும் வந்திருக்காங்க, தொடர்ந்து தான்.
மீண்டும் இல்லை, மறு
இப்போ வந்து இங்கே வந்து அனைத்து கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்கள் முன்னிலை பண்ண வேணா, ஒவ்வொரு முறையும் நீங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அதான் அவங்க
இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது எனக்கு எடுத்து பண்ணணுமா வேண்டாம்?
அரசு கூட்டுற அனைத்து கட்சி கூட்டத்துக்கே என்னை சேர்க்காது. இதுல நான் ஒரு இருங்க இருங்க நான் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து இவங்க வர போறாங்களா?
இல்லை இல்லை, அதுக்காக தான் சொல்றேன். இல்லை, முன்னிலையை பண்ண ஏஹா எடுத்து சொல்லுங்க நீங்க மறுபடியும் அரசு
நீங்க போராடுங்கன்னு சொல்லுங்க, நான் போராடுவேன், அது நான் செய்வேன். அதான் சொல் அனைத்து கட்சி கூட்டத்தை யார்
இல்லடா, நீங்க மறுபடியும் முன்னிலை எடுக்க சொல்லுங்கன்றேன்.
சார் எப்பொழுதும் ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு எதிராக மூன்றாவது அணி
ஏன்னா ஒவ்வொரு முறையும் எடுக்காத தானே.
நான் செய்வேன்.
என்பது மூன்றாவது அணி இருக்கிறது முக்கியத்துவம் பெறும் ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு எதிராக. இப்ப நீங்க மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி வந்திருக்கக்கூடிய சூழல்ல வரக்கூடிய தேர்தல்ல நீங்க உங்க தலைமையில ஒரு கூட்டணி ஏற்படுத்துவீங்களா?
நீ விரும்புற அதுக்காக செய்யற.
அப்ப.